எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
Vijay T V புகழ் KPY பாலா பற்றின செய்திகள் செம்ம வைரலா போயிட்டு இருந்துச்சு. KPY பாலா ஏமாத்துறாரு, அவர் நல்லது பண்ற மாதிரி மக்களை ஏமாத்திட்டு சுத்திட்டு இருக்காரு, அவர் ஊரை ஏமாத்திட்டு இருக்காரு. கண்டிப்பா KPY பாலா செய்யக்கூடிய இந்த செயல்களுக்காக கைது செய்யப்படுவார். KPY பாலா ஸ்கேம் பண்றாரு, அவர் வெளிநாட்டு கைகூலி, அவர் சதி வேலைகளை ஈடுபடுறாரு. இது மாதிரி மக்களுக்கு நல்லது செய்யற மாதிரி நடிச்சு நாளை பின்ன அவர் அரசியலுக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. KPY பாலா பழைய ஆம்புலன்ஸ்களை வாங்கி அதை ரீமாடிபிகேஷன் பண்ணி அதை புது வண்டி மாதிரி அவர் ஃப்ரீயா கொடுக்குறாரு. KPY பாலா பண்றது எல்லாமே திருட்டுத்தனம், காவாலித்தனம் அப்படின்ற மாதிரியான பல செய்திகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருந்தது. K P Y Bala exposed, K P Y Bala பற்றி நாங்க சொல்றோம் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட பேர் கிளம்பிட்டானுங்க. KPY பாலா பற்றின செய்திகள் மட்டும் பேசுறதுக்காக அவ்வளவு பேர் கிளம்பிட்டானுங்க. இந்த விவகாரத்தை ஃபர்ஸ்ட் எடுத்து பேசினது யாருன்னு தெரியல. பட் இந்த கேப் போட்ட கேப் மாதிரி திருட்டு திராவிட ஊடகவாதி உமாபதி இருக்கா இல்லையா, அவன் பேசின விஷயங்கள் தான் பயங்கரமா வைரலா போச்சு. அவன் கிட்டத்தட்ட ஒன் ஹவர் மேல பேசியிருப்பான். அந்த வீடியோஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மில்லியன் மேல ஒன் மில்லியன் மேல வியூஸ் எல்லாம் போயிருக்கு. அவன் பேசினதுக்கு அப்புறமா தான் இந்த விவகாரத்தை குறித்து பரவலா எல்லாருமே பேச ஆரம்பிச்சாங்க. பட் ஸ்டில் யார் ஃபர்ஸ்ட் இந்த ஒரு விஷயத்த பேசினாங்க அப்படின்றது தெரியல. இந்த கேப் போட்ட கேப் மாதிரி உமாபதி இருக்கா இல்லையா, திருட்டு திராவிட ஊடகவாதி உமாபதி, அவன் என்ன சொல்றான்னா, இது மாதிரி மக்கள் கிட்ட நல்லது பண்ற மாதிரி நடிச்சு நாளைக்கு அவன் அரசியல் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. KPY பாலா கிட்ட அரசியலுக்கு வருவீங்களான்னு ஆரம்ப காலகட்டத்துல இந்த ஊடகவாதிகள் கேட்கும் பொழுது இல்லனா நான் வரலனா அப்படின்ற மாதிரி நடிச்சுட்டு தான் இருந்தாரு. பட் அவர் கண்டிப்பா அரசியலுக்கு வருவாரு அப்படின்ற மாதிரிலாம் இந்த உமாபதி சொல்லிட்டு இருந்தான். இந்த கேப் மாதிரி உமாபதி இருக்கான் பாத்தீங்களா, இவனை மாதிரியே தொடர்ந்து நிறைய பேரு KPY பாலா பற்றின விஷயங்களை குறித்து பேச ஆரம்பிச்சாங்க. தொடர்ந்து இப்ப வர பேசிக்கிட்டே தான் இருக்காங்க. இதுல ஒஸ்ட் பார்ட் என்னன்னா, KPY பாலா கூட வேலை பார்த்த அந்த சின்ன திரை பிரபலங்களா இருப்பாங்க இல்லையா, அவனுங்களும் பாத்தீங்கன்னா இந்த விஷயத்தை குறித்து பேசிட்டு இருக்கானுங்க, என்னென்னத்தையோ பேசிட்டு இருக்கானுங்க. இப்போ கேப் போட்ட கேப் மாதிரி பாலா கூட வேலை பார்த்த அந்த சின்ன திரை பிரபலங்கள் இவனுங்க கிட்ட எல்லாம் நான் ஒரே ஒரு கேள்வியை மட்டும் கேட்க ஆசைப்படுறேன். ஏடா டேய், இங்க நம்ம தமிழகத்துல திமுக அதிமுகன்னு ரெண்டு திராவிட பெரிய கட்சிகள் தமிழக மக்களை கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது வருஷமா ஏமாத்தி, மக்களை ஏமாத்தி சுரண்டி அரசியல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பெரிய அளவுல பொருளாதார பின்னணி இல்லாத பல திராவிட கட்சிகளை சேர்ந்த அரசியல்வாதிகளை நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். வெறும் சைக்கிள்ல தான் ஆரம்ப காலகட்டத்துல போயிட்டு இருந்தாங்க. பட் இப்போ விலை உயர்ந்த கார்கள்ல போயிட்டு இருக்காங்க. ஆ ராசா இருக்காரு இல்லையா, திமுக எம்பி ஆ ராசா, அவரு ஆரம்ப காலத்துல சைக்கிள்ல தான் போயிட்டு இருந்தாரு. அத அவரே பெருமையா வேற பேசிட்டு இருந்தாரு. பட் இப்போ அவருக்கு இருக்கக்கூடிய சொத்து மதிப்பு எவ்வளோ, அவர் வச்சிருக்கக்கூடிய பெரிய பெரிய கார்கள் எவ்வளோ, அவர் வச்சிருக்கக்கூடிய அசையும் சொத்து அசையா சொத்துக்கள் இது எல்லாமே எவ்வளோ? ஒண்ணு இல்ல, இடி இருக்கு இல்லையா, இடி ஆ ராசா அவர்களுடைய சொத்தை முடக்கி இருக்காங்க. அந்த முடக்கின சொத்துக்களுடைய மதிப்பு மட்டும் எவ்வளோ? நீங்க கேட்கலாம், எப்பா அவர் எம்பியா இருந்திருக்காரு, மினிஸ்டரா இருந்திருக்காரு, இப்ப கூட எம்பியா தான் இருக்காரு, அப்படி இருக்கும் பொழுது இவ்வளவு சொத்துக்கள் வரதுல பெரிய அளவுல ஆச்சரியம் ஒண்ணும் இல்லையே அப்படின்ற மாதிரி நீங்க கேட்கலாம். எம்பியா இருந்தாலும் சரி, மினிஸ்டரா இருந்தாலும் சரி, அவங்க வாங்கக்கூடிய சம்பளத்துல இவ்வளவு லக்ஸரியான வாழ்க்கைய வாழ முடியுமா?
சொல்லுங்க, வாழ முடியுமா? ஒரு எம்பியோட சேலரி எவ்வளோ? மினிஸ்டரா இருக்கும் பொழுது அவருக்கான சேலரி எவ்வளோ? அந்த சேலரியை வச்சுக்கிட்டு இவ்வளோ கார்களை இவ்வளோ சொத்துக்களை சேர்க்க முடியுமா? சி ஆர் ராசாவை மட்டும் நான் சொல்லலைங்க, ஆ ராசா அவர்கள் மாதிரியே திமுகலையும் சரி அதிமுகலையும் சரி ஏகப்பட்ட தலைவர்கள் இருக்காங்க. பெரிய அளவுல பொருளாதார பின்னணி அப்படின்றது அவங்களுக்கு எதுவுமே இருக்காது. ஆனா அரசியல்ல வந்ததுக்கு அப்புறமா, அரசியலுக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா அவங்களுடைய சொத்து மதிப்பு அப்படின்றது பயங்கரமா அதிகமாயிருக்கு. திமுகவின் தலைமை குடும்பத்தை மட்டும் கொஞ்சம் எடுத்துக்கோங்களேன். கருணாநிதி அவர்களை கொஞ்சம் பாருங்களேன். அவங்களுடைய குடும்பம், அவங்களுடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட் பினான்சியலா பெரிய அளவுல ஒண்ணுமே இருந்திருக்காது. பட் இப்போ ஏசியாலேயே மிகப்பெரிய பணக்காரர்கள் பட்டியல்ல அவங்களும் இருப்பாங்க. கருணாநிதி அவருடைய குடும்பமும் இருக்கு. தமிழகத்துல இருக்கக்கூடிய சில தற்கூரிகள் எப்ப பார்த்தாலும் அதானி பத்தி பேசுவாங்க, அம்பானி பத்தி பேசுவாங்க. ஆனா அவங்க எல்லாம் என்னைக்காச்சும் இங்க இருக்கக்கூடிய கலாநிதி மாறன், தயாநிதி மாறன் இவங்களை பத்தி பேசியிருக்காங்களா? அம்பானி கார்பரேட்னா கலாநிதி மாறன் யாரு? அவர் வச்சிருக்கக்கூடிய சன் நெட்வொர்க் அது என்ன? அது என்ன பப்ளிக் ப்ராப்பர்ட்டியா இல்லைன்னா அரசாங்க சொத்தா? இல்ல இல்ல, அதுவும் கார்பரேட் தானே. சி இங்க வாயில வடை சுடக்கூடிய திருட்டு திராவிட ஊடகவாதி இந்த உமாபதி, அப்புறம் சின்ன திரை பிரபலங்கள், இவனுங்களுக்கெல்லாம் முதுகெலும்பு அப்படின்றது கிடையவே கிடையாது. கண்ணு முன்னாடி, நம்ம கண்ணு முன்னாடி பல வருஷமா இங்க இருக்கக்கூடிய திமுக அதிமுக தலைவர்கள் அவ்வளவு ஊழல் செஞ்சிருக்காங்க. அவங்களுடைய சொத்து மதிப்பு அவ்வளவு அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு. ஒண்ணுமே இல்லாத குடும்பத்திலிருந்து வந்து இப்போ டாப் பணக்காரர்கள் லிஸ்ட்ல அவங்க எல்லாருமே இருக்காங்க. அதுவும் அவங்க பெரிய அளவுல பிசினஸ் எல்லாம் ஒண்ணும் பண்றது கிடையாது. அவங்க அரசியல்வாதியா இருக்காங்க. அரசியல்வாதியா இருந்து இவ்வளவு சொத்துக்களை சேர்த்திருக்காங்க. இவங்களை நோக்கி கேள்வி கேட்க இவங்களுக்கெல்லாம் துப்பு இல்ல. ஏதோ சின்ன பையன் கிடைக்கிற காசை வச்சுக்கிட்டு நாலு பேருக்கு ஹெல்ப் பண்றான். அது மாதிரி ஹெல்ப் பண்ணக்கூடிய வீடியோவை எடுத்து அவனே அவனுடைய சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்ல போடுறான். அதை அவன் ப்ரொமோட் பண்றானே வச்சுக்கோங்களேன். நல்லது தானே பண்றான். நல்லதை பண்றதை ப்ரொமோட் பண்றதுல ஒண்ணும் தப்பு ஒண்ணும் கிடையாது. இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் என்ன பண்றாங்க? சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய காசை இவங்க நமக்கு செலவு பண்ணி இவங்களுடைய பெயர்களை அந்த நேம் போர்டுகளை போட்டுப்பாங்க. எத்தனை பேருந்து நிழல் கொடைகள்ல அங்க இருக்கக்கூடிய கட்சி தலைவர்கள், அங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏ, எம்பி, அங்க இருக்கக்கூடிய மினிஸ்டர் அவங்களுடைய பெயர்களை போடுறாங்க. அவங்க என்ன அவங்களுடைய கை காசை போட்டா பஸ் ஸ்டாண்ட கட்டுறாங்க? இல்ல இல்ல, ஆனா அவங்க பெயர்கள் தானே போடுறாங்க. அவ்வளவு ஏங்க கோவில்கள்ல சாதாரண டியூப்லைட் கொடுத்தா கூட உபயம் இவரு அப்படின்ற மாதிரி வெறும் டியூப்லைட்டுக்கு கூட நான் தான் கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி எழுதி வைப்பாங்க. அப்படி இருக்கும்பொழுது இந்த பையன் இவ்வளவு ஹெல்ப் பண்றான், அதை அவன் வீடியோ எடுத்து போடுறதுல என்ன தப்பு இருக்கு? அவன் வெளிநாட்டு கைக்கூலியாவே இருந்துட்டு போட்டுமே இருந்துட்டு போட்டுமே அவன் நல்லது தானே பண்றான். இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் மாதிரி ஒண்ணு ஊழல் பண்ணலையே, மக்கள் பணத்தை, மக்களுடைய வரி பணத்தை சுரண்டி திங்கலையே. இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் செய்ய வேண்டிய வேலைகளை அந்த KPY பாலா செஞ்சுட்டு இருக்கான். அவனை நோக்கி இவங்க எல்லாருமே கேள்விகள் எழுப்பிட்டு இருக்காங்க. என்னைக்காச்சும் இந்த மாதிரி கேள்வி கேட்கறாங்க இல்லையா, அவங்க எல்லாம் அவங்க ஏரியா கவுன்சிலர்களை நோக்கி கேள்வி எழுப்பியிருக்காங்களா? சாதாரண கவுன்சிலர்களை நோக்கி கேள்விகள் கேட்டிருக்காங்களா? இத்தனைக்கும் நாம ஓட்டு போட்டுதான் அந்த அரசியல்வாதிகளை தேர்ந்தெடுத்திருக்கோம். அவங்க நமக்கு சேவை செய்யணும், அதுதான் அவங்களுடைய கடமை. ஆனா அவங்க சாதாரண வேலைகளை செய்யறதுக்கு கூட நம்ம கிட்ட இருந்து லஞ்சத்தை எதிர்பார்ப்பாங்க. இவ்வளோ விஷயங்கள் இங்க நடந்துட்டு இருக்கு, இவ்வளோ மோசமான விஷயங்கள் தமிழக அரசியல் களத்துல இருக்கு. இவங்கெல்லாம் என்னைக்காச்சும் அரசியல்வாதிகளை நோக்கி கேள்விகள் கேட்டிருக்காங்களா?
இல்ல. ஆனா ஏதோ ஒரு பையன் வளர்ந்து வரா, அவனை நோக்கி எப்படி கேள்விகள் கேட்கறாங்க பாருங்க, எவ்வளவு அவதூறுகள் பரப்புறாங்க பாருங்க. கரூர்ல தவெக பிரச்சாரத்தின் பொழுது ஒரு மிகப்பெரிய அசம்பாவிதம் நடந்தது. அந்த விவகாரம் நடக்கிற வரைக்கும் நடக்கிற வரைக்கும் KPY பாலாவை மட்டும்தான் வச்சுக்கிட்டு இவங்க எல்லாருமே செஞ்சிட்டு இருந்தாங்க. தொடர்ந்து அவனை பத்தி மட்டும்தான் பேசிட்டு இருந்தாங்க. ஏண்டா பேசுறதுக்கு எவ்வளவு இருக்கு? தமிழகத்துடைய சட்ட ஒழுங்கு பத்தி பேசணும், திமுக செய்த விவகாரங்களை குறித்து பேசணும், அவங்க தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்த விஷயங்களை குறித்து பேசணும், நாலரை வருஷமா திமுக என்ன செஞ்சாங்க அப்படிங்கறத பத்தி பேசணும். ஆனா அதை பத்தி எல்லாம் எதுவுமே பேசாம இந்த திருட்டு ஊடகவாதிகள் சாதாரண டிவி பிரபலத்தை வச்சுக்கிட்டு என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்களேன். எப்படி இங்க நடக்கக்கூடிய விஷயங்களை டைவர்ட் பண்றாங்க பாருங்களேன். ஏதோ இப்ப கரூர்ல இந்த விவகாரம் நடந்தனால இப்ப எல்லாருமே அதை பத்தி பேசிட்டு இருக்காங்க, விஜயை டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க, தவெகவை டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப KPY பாலாவை இவங்க எல்லாருமே விட்டுட்டாங்க. ஏன்டா உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சி அப்படிங்கிறது இருக்கா இல்லையா? நாம தேர்ந்தெடுத்த அரசியல்வாதிகள் நமக்கு எந்த ஒரு சேவையும் செய்யறதே இல்ல, ஊழல் தான் செஞ்சிட்டு இருக்காங்க. டாஸ்மாக்ல அவ்வளவு ஊழல்கள் நடந்திருக்கு. இங்க ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்களை நோக்கி கேள்வி எழுப்பாம சாதாரண டிவி பிரபலத்தை, சின்ன திரை பிரபலத்தை போய் கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. தவெக விவகாரம் வந்ததுக்கு அப்புறமா KPY பாலா விவகாரம் இருக்கு இல்லையா, அது அப்படியே ஃபேட் அவுட் ஆயிடுச்சு. தமிழக ஊடகங்களும் ஊடக பொறுக்கிகளும் இங்க இருக்கக்கூடிய இந்த சின்ன திரை பிரபலங்களும் இவனுங்களாம் எப்பேற்பட்ட கேடுகட்ட மட்டமான புத்தி உடையவர்களா இருக்காங்க பாருங்களேன்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.